இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ChatGPT full tutorial, ஒரு full how to use guide chat ஜிபிடிக்கு பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு, இது வந்து free version of ChatGPT. நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இல்லை, ஏன்னா ப்ரோ மெம்பர்ஷிப் வந்து $20 per month. நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறது chat ஜிபிடியில் இருக்கிற எல்லா ஃப்ரீ ஃபங்க்ஷன்ஸும் ஃபீச்சர்ஸும், அதை எப்படி நீங்கள் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம், ஒரு புது அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாத்தையுமே ஒரு கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப்லேருந்து காமிக்கிறேன். நீங்கள் ப்ரோ மெம்பர் ஃபீச்சர்ஸ் பார்க்கணுன்னா அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணுறேன். இல்லை இதை மொபைல்லேருந்து யூஸ் பண்ணுறதுல டியூட்டோரியல் பார்க்கணுன்னா அந்த வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு போவேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் chat ஜிபிடியோட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் பேஜ். ஒரு சின்ன பாயிண்ட், நீங்கள் இப்போ புதுசாக இந்த வீடியோக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னால் ChatGPT பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் தெரியலை, இல்லை டவுட் சில இது இருக்குன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணிட்டு வரணும். இதுதான் what is ChatGPT of 2025. ஏன்னா 2022லேருந்து இப்போ chat ஜிபிடிக்கு நிறைய மாற்றம் நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு தியரிட்டிக்கலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதுலேருந்து தான் இந்த practical demo. So if interested நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இது தான் chat ஜிபிடியோட official page. For example introduce பண்ணுறாங்க. பேசிக்காக நாங்கள் ஏற்கனவே ஏஐ ஏஜென்ட்னு நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு ஏஐ மாடலுங்கிறது chat ஜிபிடிங்கிறது, அதை வச்சு சேட் பண்ணுறது. வழிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்லையும் யூஸ் பண்ணலாம், இல்லை மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். So some of the examples கொடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது எல்லாமே இன்டெப்த்தாக பார்ப்போம். நான் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸை இங்கே காமிக்க போகணும். சம் ஆஃப் the feature கொடுத்துருக்காங்க. இது எதெல்லாம் ஃப்ரீயில் இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். மெயினாக நாங்கள் இங்கே கீழே பார்க்க போகிறது இந்த பிளானிங் செக்ஷன்ஸ் தான். இது தான் ப்ரைஸிங் பிளான். இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வந்து டோட்டலி ஃப்ரீ, ஒரு இதுன்னு காசு எதுவுமே இல்லை, $0. இது வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் வருதுன்னா access to GPT-4o mini மாடல்னு ஒன்று வருது. GPT-4o நான் சொன்ன மாதிரி அட்வான்ஸ்ட் லேட்டஸ்ட் பெரிய மாடல், ஹை குவாலிட்டி ரிசல்ட்ஸ். இது அதில் ஒரு மினி வேர்ஷனை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குது. அது போக வாய்ஸ்லேயே ஸ்டாண்டர்ட் வாய்ஸ் மோட் வந்துடுது. அட்வான்ஸ் வாய்ஸ் மோட் உங்களுக்கு கொடுக்கல. இதுலேயும் நான் ஸ்டாண்டர்ட் வாய்ஸே அக்சஸ் பண்ணுற சொல்லித்தரேன். அதே மாதிரி அட்வான்ஸ் வாய்ஸ் மோட்லேயும் என்ன டிஃப்ரென்சஸையும் இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். லிமிட்டட் அக்சஸ் டு 4.4 மாடல்லையும் ஃபுல் அக்சஸ் கொடுக்குறாங்க, ஆனால் லிமிட்டட் அக்சஸ் கொடுக்குறாங்க. போக ஃபைல் அப்லோட் இதில் எப்படி கொஞ்சம் லிமிட்டட் அக்சஸ்னு போட்டுருக்கேன். இது எல்லாமே ரியல் லைவ் ஆப். அப்போ கஸ்டம் ஜிபிடியை யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் அக்சஸ் க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ அது எல்லாமே ஃப்ரீ மாடலில் இருக்குது. இப்போ இதை ஸ்டார்ட் யூஸ் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். இது ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, டிரெக்டாக நீங்கள் chatgpt.comங்கிற வெப்சைட்டுக்கு போகலாம். இல்லை இந்த ஜிபிடி எடுத்துகிட்டு வெறும் சேட்டுங்கிற .comக்கு போனாலும் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துட முடியும். ரெண்டில் எதில் வேணாலும் வந்து கொள்ளலாம். ஒரு எனி வெப் ப்ரௌசர் நீங்கள் உங்கள் வெப்சைட்லேயோ இல்லை மொபைலில் யூஸ் பண்ணி இதில் வந்து கொள்ளலாம். வந்தோடனே டிரெக்டாக இதுதான் இன்டர்ஃபேஸ்.
இதில் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எதுவுமே அக்கௌண்ட்டே இல்லாமல் கூட ChatGPTயை ஸ்டார்ட் யூஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இந்த இன்ஸ்ட்ரக்ட் மெனு இங்கே இருக்குது. இதில் டிரெக்டாக வந்து நீங்கள் என்ன வேணாலுமே ChatGPTயில் கேட்டு ஆன்சர்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும். இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் காமிக்கிறது இது 4.0 மினி மாடலை யூஸ் பண்ண போகிறீங்க. இது என்ன சொல்லுதுன்னா நீங்கள் இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிட்ட வந்துட்டு what is ChatGPT நான் வந்து கேட்குறேன்னு வச்சா நான் அக்கௌண்ட்டே இல்லாமல் கூட டிரெக்டாகவே ஸ்டார்ட் யூஸ் பண்ணலாம். டிரெக்டாக வர்றீங்க, எல்லாத்தையுமே டைப் பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரெஸ்பான்ஸ் வரும். ஆனால் பெட்டர் இது வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, ஃப்ரீ அக்கௌண்ட்னாலும் க்ரியேட் பண்ணுறது. ஏன் ரீசன்னா கொஞ்சம் சேட் ஹிஸ்ட்ரி பார்க்க முடியும், இன்னும் கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் இன்க்ளூட் ஆகும், GPT use பண்ண முடியும். அப்படி நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்கிறனால நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணுறேன். ஏதாச்சும் குயிக் நெசசரி நீடுக்கு இமீடியட்டாக வந்து செக் பண்ணோன்னா நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் இங்கே வந்து சைன் அப்புங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஃபஸ்ட்டு நாம் க்ரியேட் பண்ணணும். இதுலேயும் போனோன்னா ஒன்று இமெயில் அட்ரஸ் மூலமாக க்ரியேட் பண்ணலாம், இல்லை மொபைல் ஃபோன் வச்சு க்ரியேட் பண்ணலாம் நம்பர், இல்லை கூகுள் அக்கௌண்ட் ஏற்கனவே இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒன் கிளிக்கில் ஆத்தரைஸ் பண்ணி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம். அப்படி 2-3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் இங்கே வந்து டிஃபால்ட் இமெயில் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் டைப் பண்ணிக்கொள்கிறேன். நான் என் இமெயில் அட்ரஸை கொடுத்துட்டேன். அடுத்து பாஸ்வேர்டு, இங்கேயும் நீங்கள் உங்கள் ஒரு பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து அட்லீஸ்ட் 12 கேரக்டராக இருக்கணுமா, அது ஒரு நெசசரி ரிக்குவயர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைப் பண்ணி அது ரிக்குவயர்மெண்ட் மெட் ஆனோன்னே இப்படி செக் மார்க் காமிக்கும். அப்போ கண்டினியூங்கிற பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணோன்னே இப்போ நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் வருது ஒன்று வெரிஃபிகேஷன் கோடு. இப்போ நான் வந்து இந்த இமெயிலில் போயிட்டு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும், அது வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகிட்டு நான் இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் இதை கிளிக் பண்ணி இதை காப்பி பண்ணிக்கொள்கிறேன் இந்த கோடை. கண்டினியூ. இப்போ என் நேம் கேட்குது. ஸோ அசிஸ்டன்ட் பர்த்டே கேட்குது. ஸோ ஏஜ் ப்ரிஃபரன்ஸ் வச்சு for example they are legally இது ஒரு 18 வயசுக்குள் சின்னன்னா இந்த மாதிரி டெக்ஸ்ட் அலவுட், 12 வயசுனா இது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரம் லீகல் ஏஜை வச்சு தான் அந்த டேட்டா கண்ட்ரோல் அவங்களால பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல டீட்டெயில்ஸ் கேட்குது, பர்த்டே இதுலேயுமே நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்னவோ கொடுத்துட்டு கண்டினியூ. கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ பேசிக் அக்கௌண்ட் உங்களுக்கு செட் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லோட் ஆகுது. ஆட்டோமேட்டிக்காக ChatGPT interface ரொம்பவே பிளாங்காக இருக்குது. அவ்வளோதான். ஃப்ரீ வெர்ஷனில் இன்னமுமே பிளாங்காக இருக்குது. ப்ரோ வெர்ஷனில் இன்னும் கொஞ்சம் நிறையா உங்களுக்கு அக்சஸ் இருக்கும்.
இது பேசிக்காக மெனுவை டாகிள் பண்ணுறது, இது பண்ணுறது. பேசிக்காக இங்கே என்ன சேட் நீங்கள் பண்ணாலும் அதில் ஹிஸ்ட்ரி எல்லாமே இங்கே காமிச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து what is apple, நான் ஒரு கன்வர்சேஷன் இங்கே பண்ணுறேன், டைப் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக அதோட ரெஸ்பான்சஸ் இங்கே டைப் ஆகி வருது. பார்த்தீங்கன்னா இங்கே நான் இங்கே ரிப்ளை போகலாம். இல்லை இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன், இல்லை chat GPTக்கு நான் வர்றேன்னு திரும்ப க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் திரும்ப வர்றேன்னா அந்த இடத்துல இந்த ஓப்பன் சைட் பாரை கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நான் பண்ண அந்த சேட் இங்கே காமிக்கும். ஸோ இந்த சைடில் என்ன காமிக்கணும், நீங்கள் பண்ணுற எல்லா சேட்டோட ஹிஸ்ட்ரியுமே இங்கே இருக்கும். நான் எப்போ அதை திரும்ப பார்க்கணும்னு நினைக்கிறேனோ அதை அப்போ கிளிக் பண்ணி நான் திரும்ப பார்த்துக்கொள்ள முடியும், கண்டினியூவும் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். திரும்ப நான் chat GPTக்குள்ளே போகிறேன். அது போக எக்ஸ்ப்ளோர் ஜிபிடிஸ் இருக்குது. இதை கொஞ்சம் தாண்டி வருவோம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து இந்த செக்ஷனை ஃபோக்கஸ் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே chat GPTன்னு காமிக்கிறது தான் என்ன மாடல். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரீ அக்கௌண்ட்டுக்கு அவங்க பை டிஃபால்ட் ஒரு மாடல் செலக்ட் பண்ண விட்றாங்க, அது மட்டும்தான் அலவுட். நீங்கள் வந்து ப்ளஸ் மெம்பர் போனால் தான் வேறு வேறு ChatGPT model எல்லாமே செலக்ட் பண்ண முடியும். இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியே ரிமெம்பர் பண்ணாத சேட் எதையுமே நான் இப்போ கேட்க போகிற கொஷனை பற்றி ஹிஸ்ட்ரி எதுவும் ரிமெம்பர் பண்ணாதன்னு நினச்சிங்கன்னா இந்த டாகிள் ஓப்பன் பண்ணோன்னா டெம்பரரி சேட் விண்டோ ஓப்பன் ஆயிரும். இதில் என்னென்னா நீங்கள் யூஸ் பண்ணுற டெக்ஸ்ட் எதுவுமே இங்கே சேவ் ஆகிருக்காது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்காது, மெமரிஸ் எதுவுமே க்ரியேட் பண்ணாது. நான் மெமரிஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் அவங்கள ட்ரெயின் மாடலுக்கு பேசிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு காமிக்காது, ஆனால் நீங்கள் என்ன கேட்டாலுமே அது எங்களுக்கு காமிக்கும். அந்த டேட்டாவை 30 டேஸ்க்கு நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்போங்கிறதையும் அவங்க சொல்லிடுறாங்க வச்சுக்கிட்டு. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இப்போ chat GPTல திரும்ப நான் நார்மல் மோடுக்கே போய்க்கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது தான் ask anything input bar. பேசிக்காக chat GPTயில் என்ன நீங்கள் கேட்கறதுனாலும் பேசிக்காக இதில் டைப் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே பேசிக்காக நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு what is AI நான் கேட்குறேன், அதுக்கு அது ரெஸ்பாண்ட் பண்ண போகுது. ஸோ நீங்கள் பாருங்கள், இங்கே ரெஸ்பாண்ட் ஆகுதா? அது நான் கேட்குற கொஷனாக இருக்கட்டும், என்ன டாஸ்க் ஒரு ப்ராப்பர் ஃபார்மேட்டில் தான் இருக்கணும்னு இல்லை. நீங்கள் ப்ரோக்கன் இங்கிலீஷ் பண்ணலாம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் கொடுக்கலாம், எதுனாலுமே ஏஐ பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதிலிருந்து ரிப்ளை பண்ணும். ஸோ இந்த இடத்துல கொடுக்குது. இப்போ என்ன பண்ணலான்னா, நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வேற ஒரு டாப்பிக்கை பற்றி கேட்க போகிறேன், இல்லை வேற ஒரு டிஸ்கஷன்னா நீங்கள் ஆப்வியஸாக வேற ஒரு இதுக்கு போகலாம். போயிட்டு திரும்ப ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை you can come back to அந்த கன்வர்சேஷனுக்கே வரலாம். இதுலேயுமே இந்த 3 டாட் ஆப்ஷனை வச்சிங்கன்னா இந்த இதை ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஒரு பர்சனுக்கு நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்னொருத்தருக்கு இந்த இதை கொடுத்து நான் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுறேன்னு காமிக்கிறதுன்னு விரும்புனீங்கன்னா இதை ஆப்வியஸாக ஷேர் பண்ணலாம். க்ரியேட் லிங்க் கொடுத்து அதுக்கப்புறம் காப்பி பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்கவரபிள் கொடுக்கலாம். ஏன்னா வச்சிங்கன்னா பப்ளிக்காக மற்றவங்க கூட இதை வியூ பண்ணி பார்க்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த ரீநேம் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து AI question. நீங்கள் என்ன வேணாலும் அதை ரீநேம் பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் ஆர்கைவ் பண்ணிங்கன்னா பேசிக்காக ஆர்கைவ்டுக்குள்ளே போயிடும். டிலீட் பண்ணல, பெர்மனெண்ட்டாக டிலீட் பண்ணல, ஆனால் இப்போதைக்கு இங்கே எனக்கு காமிக்காதுங்கிற மாதிரிக்கு நீங்கள் செட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோன்னே பேசிக்காக சாட் ஜிபிடியில் இப்போ நீங்கள் டைப் பண்ணதுக்கு பேர் கொஷனாக இருந்தாலும் அது எல்லாமே ஜென்ரலாக நாங்கள் சொல்கிறது ப்ராம்ப்ட். நீங்கள் ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து அதுக்கு ரிப்ளை இங்கே வந்திருக்குது. அது ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் அதுவும் சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரீட் லவுடுங்கிறது இதை கொடுத்தா இந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணி உங்களுக்கு காமிக்கும். இதை மட்டும்தான் காப்பி டு கிளிப் போர்ட். நீங்கள் இதை என்னென்னலாம் இங்கே டெக்ஸ்ட் வந்திருக்கோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு கிளிப் போர்டில் காப்பி ஆயிரும். நீங்கள் அப்புறம் இதை கொண்டு போய் எங்கே வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆகிருக்கு. அடுத்து வந்து இது வந்து ஃபீட்பேக் சிஸ்டம். நீங்கள் வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் அது கொடுத்துருக்குன்னா ஓப்பன் ஏஐ chat ஜிபிடியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற நேரம் நல்லது வந்தால் குட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம், பேட் ரெஸ்பான்ஸுக்கு பேட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் போகும். பேட்னு சொன்னால் சொல்லுது நீங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன இது பண்ணலை, இது என்னத்தை பிழை விட்டுச்சு, அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் வச்சு ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கலாம். ஆப்வியஸாக அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அவங்க பெட்டராக யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடிட்டிங் கேன்வஸ்ன்னு இருக்குது. இப்போ வந்து சேட் ஸ்டைல் மட்டும்தான் இருக்குது. கேன்வஸுங்கிறது இதை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு டாக்குமெண்ட் ஸ்டைல் இதில் லோட் ஆகும். இதில் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னென்ன எடிட் பண்ணணுமோ சும்மா இங்கே கேட்கவும் செய்யலாம். இல்லை ஒரு ஸ்பெசிஃபிக் செக்ஷன்கள் இதுன்னு சொன்னால் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இன்ட்ரடக்ஷன் மட்டும்தான் எனக்கு ஃபோக்கஸ்ன்னு சொன்னால் அப்போ இங்கே வச்சுக்கிட்டு ஹைலைட் பண்ணிட்டு நான் இந்த இடத்துல என்ன பண்ணமோ அந்த இதுகளை ஃபுல்லாக டீட்டெயில்டாக கேட்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ வேர்ஷனில் ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. ப்ரீமியம் வேர்ஷனில் நிறையவே அவைலபிலிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் செக்ஷனை செலக்ட் பண்ணி அதை மட்டுமே டியூன் பண்ணுறதுக்கு இருக்கும். இங்கே ஆப்ஷன் டிசேபிள் ஆகிட்டு நானே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஏன்னா ப்ரீமியம் ஆப்ஷனில் இது எல்லாமே எனேபிள். நான் ஒரு ப்ரீமியம் மெம்பர். ஸோ ஃப்ரீ வேர்ஷனில் இங்கே காமிக்குது. இந்த டாக்குமெண்ட்டில் என்ன வேணுமோ நீங்கள் இந்த இடத்துல இருந்து டாக்குமெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு சேஞ்ச் இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுத்தேன்னா இப்போ என்ன ஐடியில் ஐ வாண்ட்னா இதில் எடிட் நடக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரடக்ஷன் மட்டும் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணோம், மற்றது எல்லாமே அப்படியே வரும், இன்ட்ரடக்ஷன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஸோ டாக்குமெண்ட் இன்டர்ஃபேஸாக மாறிட்டு ராதர் தன் சேட் இன்டர்ஃபேஸில் இருந்து. ஸோ அந்த இது தான் கேன்வஸ். இப்போ எதுனாலுமே ரன் ஆகிக்கிட்டு இருக்கிற நேரம் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் இந்த பட்டன் மாறிட்டு அந்த ஸ்கொயரில் இருந்துச்சுன்னா மட்டும் ஸ்டாப் பண்ணிக்கொள்ளலாம் இன்கேஸ் லோ ஆகுதுன்னா. ஸோ இதை க்ளோஸ் பண்ணனா திரும்ப நான் சேட் இன்டர்ஃபேஸ்க்கு வந்துடலாம். திரும்ப இந்த டாக்குமெண்ட்டை எப்போ கிளிக் பண்ணாலும் நான் கேன்வாஸ் மோட் போயிடலாம். ஸோ அதுதான் இந்த கேன்வாஸோட இது.
இப்போ நாங்கள் ஒரு ப்ராம்ப்ட் பண்ணுறோம், ரிப்ளை வருது, கன்வர்சேஷன் இதுன்னா chat GPTக்கு மெமரின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பேசுனது எல்லாத்தையுமே அது ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கும் அந்த சேட்டுக்குள்ளே. ஸோ இந்த சேட்டில் இப்போ இந்த சேட்டில் இதுக்கு வந்து தெரியும், ஏற்கனவே நான் ஆப்பிளை பற்றி தான் பேசுகிறேன்னு தெரியும். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல வந்து நான் கேட்குறேன். இப்போ வந்து இந்த இடத்துல நான் வெறும் இந்த கொஷனை கேட்குறேன்னா ஏஐக்கு வந்து இது எதை பற்றினது, எதை அவங்க கிட்ஸுக்கு நல்லமானு கேட்குறான்னு தெரியாது. ஆனால் இங்கே நான் ஏற்கனவே ஆப்பிள்னு கொடுத்து அது ஆப்பிளை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சனால இப்போ நான் பார்த்து கொஷின் கொடுக்குற நேரம் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஆப்பிளை பற்றி தான் நான் பேசுகிறேன்னு தெரிஞ்சுக்கொள்ளும். அதுலேயும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா இது இன்டெலிஜென்ட். ஃபஸ்ட்டு what is ஆப்பிள்னு சொன்னாலும் ஃப்ரூட்டுன்னு டெஃபினிஷன் கொடுத்துட்டு அப்புறம் டெக்னாலஜிக்கல் கம்பெனி ஆப்பிளை பற்றி சொல்லுது, கம்பெனியை பற்றி சொல்லுது. ஆனால் நான் இங்கே டேஸ்ட் குட் ஃபார் கிட்ஸ்ன்னு கேட்டோன்னே அதே ரெகக்னைஸ் பண்ணி நான் வந்து ஃப்ரூட்டை பற்றி தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சு அதை பற்றின எக்ஸாம்பிளை தான் கொடுக்குது. So better you can see AI வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இதுலேருந்து ரெஸ்பான்ஸ் வருது. ஸோ கீப் ஆன் நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். இங்கே எப்போ புது சேட் போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் இங்கே வந்து இன்னொரு சேட், இன்னொன்று என்ன பண்ணலான்னு நீங்கள் பண்ண சேட் எல்லாமே எடிட்டபிள். ஸோ இப்போ இந்த கொஷின் எனக்கு வந்த ரெஸ்பான்ஸ் எனக்கு பிடிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் கிட்ஸுக்கு பதிலாக நான் பேபி கொடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு நீங்கள் சென்ட் கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா இந்த ரிப்ளை அழிஞ்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள் டிஸ்ட்ராய் ஆயிரும். இதுக்கு மேலே இருக்கிற ரிப்ளைஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன கொடுத்தாலும் கொடுத்துட்டு சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ரிப்ளை போயிட்டு திரும்ப புதுசாக ஒரு ரிப்ளை இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே புது ரிப்ளை வந்துட்டா இப்போ வந்து பேபிஸை ஃபோக்கஸ் பண்ணி சொல்லுது. இது தான் இந்த ஸ்டாப் ஐக்கான் நான் சொன்னது. இப்போ நான் ஸ்டாப் கொடுத்தேன்னா இது பாதிலேயே ஸ்டாப் ஆயிரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஃபினிஷ் ஆக விட்றேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 out of 2ன்னு காமிக்குது. இப்போ ஃபஸ்ட்டு போனால் இப்போ அது சொல்லுது ஃபஸ்ட்டு வேர்ஷன்னா இந்த இது தான் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதுக்கு நான் கொடுத்த ரெஸ்பான்ஸ். இப்போ செகண்ட் வேர்ஷனை பார்க்கணுன்னா இந்த இதுக்கு இது கொடுத்தேன்னு சொல்லி அப்போ அது ஒரு இண்டிகேட்டரும் உங்களுக்கு கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மூணாவது லாஸ்ட் ஆப்ஷனாக ஒன்று இருக்குது. இது என்னென்னா ஒன்று ட்ரை அகெயின் இருக்குது. ஸோ இந்த இன்புட் எனக்கு டெக்ஸ்ட் அவுட்புட் பிடிக்கல, இன்னொரு தடவை ட்ரை பண்ணால் கம்ப்ளீட்டாக வேறு டெக்ஸ்ட்டோ இல்லை வேறு லே அவுட்டில் வேறு ஸ்ட்ரக்சர்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொடுத்து நீங்கள் ட்ரை அகெயின் கொடுக்கலாம். இல்லை இதை இந்த கொஷனை கூகுளில் சர்ச், சாரி கூகுளில் வெப்பில் சர்ச் பண்ணுன்னு சொன்னால் பிங்கா அவங்களோட ஓன் வெப் சர்ச் இன்ஜினை வச்சு அவங்க சர்ச் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. இதுலேயுமே இந்த 4.0 இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் கொடுத்துட்டு நான் ட்ரை அகைன் கொடுத்தா ரொம்ப லிமிட்டடாக அவைலபிள் இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ஃப்ரீ மெம்பர்ஸ்க்கு 4.0 மெயின் மாடல் வந்து லிமிட் ஆயிரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வேற ஒரு வெரைட்டி செக் பண்ணி நான் இது பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் ஆகுது.
நான் ஸ்டாப் இங்கே பண்ணுறேன்னா நான் இதை கிளிக் பண்ணால் ஸ்டாப் ஆயிரும். பார்த்தீங்கன்னா பாதியோடய ஸ்டாப் ஆகிட்டு. சப்போஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன்னா please continue from where you left off. So நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜென்ரலாக பண்ணுறேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுக்குறேன் அப்படின்னாலும் அதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூ பண்ண சொல்லிட்டேன். ஸ்டாப் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பாயிண்ட்லேருந்து திரும்ப ரைட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி இங்கே ஒரு கன்வர்சேஷன் ஹிஸ்ட்ரியே நீங்கள் பில்ட் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதை திரும்ப நான் ஸ்டாப் பண்ணுறேன். அட்டாச் ஃபைல்ஸ்ன்னு இருக்குது. இங்கே தான் என்னென்னா நீங்கள் எந்த ஃபைல்ஸ் வேணாலும் அட்டாச் பண்ணி அதிலிருந்து ஒரு கன்வர்சேஷன் மேக் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஒன்று கூகுள் டிரைவோட கனெக்ட் பண்ணி கொண்டு வரலாம், இல்லை அப்லோட் ஃப்ரம் கம்ப்யூட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அமேசான் மியூசிக்னு ஒரு சின்ன லோகோ ஐகான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ வந்து chatGPT கேட்கலாம், இந்த இமேஜ் ஃபைலை வச்சு என்ன வேணாலும் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன்னா வெறும் டெக்ஸ்ட்டு மட்டும் இல்லாமல் அந்த இமேஜையும் வச்சு கேட்குறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமேசான் மியூசிக்னு கண்டுபிடிச்சிருக்கு, கலர்ஸை இது பண்ணுது, பிராண்டை பற்றின கேட்டதுனால பிராண்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்டாச்சுக்கு அப்புறம் வியூ டூல்ஸ்ன்னு இருக்குது. கிளிக் பண்ணால் பிக்சர், இதில் வந்து பிக்சர் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இமேஜ் ஜென்ரேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ நீங்கள் பிக்சர்னு செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கு ஒரு இமேஜ் இல்லாட்டினா டிசைன் ஜென்ரேட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்குது, நாங்கள் வெயிட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு இமேஜ் ஜென்ரேட் ஆகிட்டு இங்கேயுமே நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கலாம். இல்லை டவுன்லோட் பண்ண கிளிக் பண்ணால் பெரிய ஸ்க்ரீனில் காமிக்கும். இந்த டவுன்லோட் பட்டன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இமேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். இங்கேயுமே கீழே வந்தீங்கன்னு சொன்னால் எடிட்டிங் கேன்வாஸ் ஆப்ஷனும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். இல்லைன்னு சொன்னால் இப்போ இது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் ஒன்று நீங்கள் இது பண்ணலாம், ட்ரை அகெயின் கொடுத்தோம்னா இன்னொரு இமேஜ் அதை ஜென்ரேட் பண்ண ட்ரை பண்ணும். இல்லை இதை கூட நீங்கள் எடிட் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக ஆஸ்க் பண்ணலாம். ஸோ இங்கே இடத்துல இமேஜ் இந்த வியூ டூல்ல இருந்து ஜென்ரேட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இன்னொரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணுறேன்னா பண்ணிக்கொள்ளலாம். இதில் ஹியூமன் ஃபேஸ் வேணால் நீங்கள் என்ன வேணுமோ அதை கேட்டிங்கன்னா அதிலிருந்து கொடுக்கும். அடுத்து சர்ச் வெப்னு ஒன்று இருக்குது. அந்த சர்ச் ஃபங்க்ஷன் இங்கேயும் இருக்குது, இங்கேயுமே இருக்குது. இது என்னன்னு சொன்னால் இப்போ நான் கேட்குறதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே கேட்குறது ஜென்ரல் ChatGPT knowledge பேஸை வச்சு அதை ஆன்சர் பண்ண போகுது. அதுக்கு தெரியலைன்னு சொன்னோன்னே வெப்புக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு பார்த்தீங்கன்னா முதல்ல அது தேவைதான்னு தேடிச்சு, அதுக்கு இன்ஃபர்மேஷன் இல்லைன்னு சொன்னோன்னா ஆட்டோமேட்டிக்காக வெப்பில் போயிட்டு வெப்பில் இருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. ஸோ இந்த வெப் ஆக்ஷனை ட்ரிகர் பண்ணுறது ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், இல்லை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சர்ச் பண்ண போகிற நேரமே வெப்பை போட்டுட்டு what is the latest events in Coimbatore. So இப்போ நான் என்ன சொன்னேன், டெலிபரேட்டாக அதை ஆன் பண்ணுறதுனால நான் ட்ரிகர் பண்ணி நான் சொல்கிறேன், நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் என்கிட்ட வந்து ஆன்சர் பண்ணுன்னு சொல்கிற நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரிசல்ட்ஸே மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் டெக்ஸ்ட் பேஸ்ட் ஆன்சர் வந்துச்சு. இதே இது கீழே போகிற நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா வெப் ரிசல்ட்ஸ் மாதிரி ஆல்மோஸ்ட் வருது. டீட்டெயில்ஸு எங்கேருந்து அந்த இதை கண்டுபிடிச்சிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த வெப்சைட்டுக்கே போவோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இங்கே காமிக்குது. இன்ஸ்டாகிராம்னா இன்ஸ்டாகிராம், நோவா ஃபாஸ்ட்டு 10 டைம்ஸ் அப்படி காமிக்குது. இங்கே எல்லாமே போட்டு verification. So search button on பண்ணியிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது சர்ச் பண்ண ட்ரை பண்ணும். இங்கே கேன்வஸ் ஏற்கனவே பார்த்தது. இதில் நெக்ஸ்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபீச்சர், இது பேசிக்காக வந்து வாய்ஸ் மோட். இதை கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து sneak peek at advance voice mode. அது வந்து சொல்லுது, ஏன்னா நான் ஃப்ரீ மெம்பராக இருக்கிறேன், ஒரு மந்த்லி ப்ரிவ்யூ தான், ஷார்ட் பீரியட், நேச்சுரல் கன்வர்சேஷன், அப்புறம் personalised you on control. Start பண்ணோன்னே அட்வான்ஸ் வாய்ஸ் மோட் தான் வரும். ஆனால் ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமுக்கு கண்ட்ரோல் இருக்குது, மேனேஜ் பண்ணலாம் எல்லாமே சொல்லிட்டு கண்டினியூ கொடுத்துட்டு இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது வாய்ஸ் மோடாக ஓப்பன் ஆகிட்டு இது லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு நார்மல் பர்சன்ட்டை பேசுகிற மாதிரியே பேசலாம். ரிப்ளையும் அது பண்ணும். பண்ணதுக்கப்புறம் அந்த ரிப்ளைஸ் எல்லாமே தனியாக ஒரு சேட் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு ஸ்டோர் ஆகிருக்கும். இதை நான் அட்வான்ஸ்டாக ஃபோக்கஸ்டாக ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த இடத்துல நான் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணுறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே நான் மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணுறதுனால இதை என்ன பண்ண விட மாட்டேங்குது பேசிக்காக. அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை start new voice chat almost ஒரு லைக் ட்ரையல் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை எக்ஸிட் பண்ணுறேன்னா எண்டு கொடுத்து நீங்கள் வெளியில் வந்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சேட் எண்டட்னு காமிக்குதா, இந்த மாதிரி காமிச்சுக்கொள்ளும். இந்த இடத்துல எல்லாமே காமிக்கும். கடைசியாக கீழே இங்கே பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பிளான், ஆப்வியஸாக நீங்கள் அப்கிரேட் பண்ணணும்னு நினச்சா எந்த டைம் வேணாலும் செய்யலாம். நெக்ஸ்ட்டு ஜிபிடிஸை பார்ப்போம். ஏற்கனவே நான் ஜிபிடிஸ் என்னென்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ப்ரீவியஸ் வீடியோஸில். இந்த எக்ஸ்ப்ளோர் ஜிபிடிங்கிற செக்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிற எல்லா பப்ளிக்காக அவைலபிளாக இருக்கிற நிறைய ஜிபிடிஸ் காமிக்கும். ஒன்று டாப்பில் இருக்கிற ஜிபிடி எல்லாமே இங்கே காமிக்கும். இல்லை உங்களுக்கு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக தேவைன்னு சொன்னால் நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னு போட்டு தமிழ் சம்மந்தமாக எதுவும் ஜிபிடி இருக்கான்னு நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அப்படிங்கிற பார்க்குற நேரம் இந்த ஒவ்வொரு ஜிபிடி வருது. இதுலேயும் 1 2 3 இது வந்து கிரியேட்டர்ட பேர், இது ஜிபிடி டைட்டில், இது அவங்க கொடுத்துருக்கிற டிஸ்கிரிப்ஷன். இங்கே பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக எவ்வளோ தடவை அந்த ஜிபிடி யூஸ் ஆகிருக்கு. ஸோ ரொம்ப கம்மியாக இதெல்லாம் யூஸ் ஆகிருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் ரொம்ப பாப்புலர் ஜிபிடினா ரொம்பவே யூஸ் ஆகிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எஸ்சிஓன்னு அடிக்கிறேன், இந்த டைட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 8 லட்சம். So can see how popular இதுன்னு. அதில் இருந்து நீங்கள் போய் ஒரு உங்களுக்கு என்ன ஜிபிடி பிடிச்சிருக்குதோ அதை கிளிக் பண்ணிவிட்டு பண்ணால் அந்த ஜிபிடியோட மோர் டீட்டெயில்டு ஒரு பாப்அப் விண்டோவில் உங்களுக்கு காமிச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், யார் க்ரியேட் பண்ணது, அவங்களோட website, any LinkedIn profile, title, rating டோட்டலாக எவ்வளோ ரிசீவ் பண்ணியிருக்கு, எந்த ரேங்க்கில் இருக்குது, எவ்வளோ இது ரேட்டிங்கில் எவ்வளோ பேசிக்காக நடந்திருக்கு. அது போக இந்த பர்சன் வேறு ஜிபிடி க்ரியேட் பண்ணியிருந்தாலும் அதை பற்றி காமிக்கும். ஸ்டார்ட் சாட்டுங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னே இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு சொன்னால், இந்த GPT 4 4ங்கிற ஆப்ஷன் போய் இந்த ஸ்பெசிஃபிக் வந்துட்டு டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே மாட்டு. இப்போ நம்ம என்ன கேட்டாலுமே இந்த ஜிபிடி வச்சுருக்க கஸ்டம் இன்ஸ்ட்ரக்ஷன், இன்புட்டு, டேட்டா பேஸ் அதுகளை வச்சு எங்களுக்கு ஆன்சர்ஸ் எழுதி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இதை கொடுத்தா, இதை நான் வந்து ஜென்ரலாகவும் கொடுக்குறேன்னு வைங்களேன். நியூ டேப்பில் ஓப்பன் பண்ணி ஜென்ரலாகவும் இதை கேட்குறேன். கேட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அது இப்படி எனக்கு ஆன்சர் எழுதி கொடுக்குது. பாப்பா என்ன ஆன்சர் எழுதி கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குது. இதே இதை நான் கொடுக்குற நேரம் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இந்த ஜிபிடி எப்படி ட்ரெயின்டாக இருக்கும், இது ஒரு எஸ்இஓ ஜிபிடி, அதனால் ஃபோக்கஸ் கீவேர்ட் கொடுத்துருது, என்ன பெர்மா லிங்க் ஸ்லக் யூஸ் பண்ண, மெட்டா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருது, ஆல் டேக் விமெக்ஸ் கொடுத்துருது. அது பொறுத்து பார்த்தீங்கன்னா 10 ரீசன், அது போக ஸ்ட்ரக்சர், கண்டென்ட் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. ஸோ அந்த இதில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஜிபிடி இது தான் சொல்கிறேன். நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள். ஒவ்வொரு ஜிபிடி ஒரு ஒரு மாதிரி ட்ரெயின் ஆகிருக்கும். அந்தந்த ஜிபிடியை பொறுத்த வரைக்கும் அந்த ஜிபிடி இது வந்து எஸ்இஓவாக ட்ரெயின் ஆகிருக்கிற ஜிபிடினால எஸ்இஓ பேஸ்டாக பிளாக் எழுதி கொடுக்குது. ஸோ ஒரு ஒரு ஜிபிடிக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். நான் இங்கே இதை ஸ்டாப் பண்ணுறேன். இங்கே போய் ஜிபிடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது க்ரியேட்டிங் ஆப்ஷன் ப்ரோ மெம்பர்ஷிப்பில் இருக்குது. நீங்கள் வந்து யூசேஜ் மட்டும் ஃப்ரீ மெம்பரில் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரோக்ராமிங் இருக்குது, எடியூகேஷன் இருக்குது, ரிசர்ச் அனலிசிஸ், அப்படி எது வேணுமோ நீங்கள் இங்கே சர்ச் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் இங்கே கிரியேட் ஜிபிடி ஆப்வியஸாக பிளாக் ஆகிருக்கு, ஏன்னா நீங்கள் ஃப்ரீ மெம்பர். அப்புறம் இதுதான் மெனு ஆப்ஷன். மெனு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று my GPTs காமிக்குது, ஆனால் உங்களுக்கு அலோவ் பண்ணாது ஃப்ரீ மெம்பர்னால. செட்டிங்ஸ்குள்ளே போய் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஒன்று சிஸ்டம் டிஃபால்ட்டு, இல்லை டார்க் மோட் வேணால் டார்க் மோட் ஸ்விட்ச் பண்ணிக்கொள்ளலாம். இது பார்த்துட்டு show code. For example code வந்து டேட்டா அனாலிசிஸில் யூஸ் பண்ணலாமா, இல்லை லாங்குவேஜ் வந்து நீங்கள் ப்ரிஃபர்டாக மோஸ்ட்லி என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவீங்கிற டெக்ஸ்ட் கேட்குது. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செலக்ட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஆர்கைவ் டெக்ஸ்ட்டு, நான் சொன்ன மாதிரி இங்கே ஆர்கைவ் பண்ணிங்கன்னா அந்த ஆர்கைவ் சேட்டெல்லாம் இங்கே பார்க்கலாம். எல்லா சேட்டையுமே ஒரே நேரத்தில் ஆர்கைவ் பண்ணுறனால முடியும், எல்லா சேட்டையும் ஒரே நேரத்தில் டிலீட் பண்ணுறனாலும் இங்கே முடியும். பர்சனலைசேஷன் செக்ஷனில் வந்தீங்கன்னா இப்போ இந்த சாட் ஜிபிடியை வந்து கொஞ்சம் பர்சனலைஸ் பண்ணி உங்களுக்கு பெட்டர் இன்புட் எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டம் இன்ஸ்ட்ரக்ஷனில் போனால் chatgpt வந்து நான் என்ன எப்படி கூப்பிடணும், ஸோ இங்கே அப்படி கொடுக்கலாம். அப்புறம் யூடியூப் க்ரியேட்டர் என்ன சேட் இருக்கணும், ஏதாச்சும் நீங்கள் இதில் ஓன் இதுகளையும் செலக்ட் பண்ணலாம், இல்லை ஓனாகவும் எழுதலாம். நீங்கள் என்ன கேஷுவலாக எழுதலாம், ஃபார்மலாக எழுதலாம், என்னென்ன வேணும், என்ன உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் இன்னும் கொஞ்சம் கொடுக்கணும்னா அங்கே கொடுக்கலாம். அட்வான்ஸ் சர்ச் என்னென்னலாம் நம்ம, ஆனால் கேன்வஸ் எதுக்குமே வேணான்னா நீங்கள் இதை அன்டிக் பண்ணிட்டீங்கன்னா எதுலையுமே வராது. எனேபிள் ஃபார் நியூ சேட் அப்படி எல்லாமே இங்கே கொடுத்துடலாம். கொடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிக்கொள்ளலாம். மெமரி வந்து எப்படின்னா, நீங்கள் டாக் பண்ணுறது, நீங்கள் பேசுகிறது எல்லாமே ChatGPT remember பண்ண ட்ரை பண்ணும். ஆட்டோமேட்டிக்காக மெமரி அப்டேட்டுன்னு வரும். So if I'm a software இன்ஜினியர்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ChatGPT என்னென்னா ஐ மெமரி அப்டேட்டுன்னு வரும் நீங்கள் பேசுகிறதை வச்சுட்டு. அப்படி எல்லா மெமரிஸுமே ஒரே இடத்துல பார்க்குற இடம் பேர் தான் இந்த மேனேஜ் ஸ்டோரேஜிங்கிற இடத்துல வரும். ஸோ நீங்கள் என்ன ஆகும்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் பண்ணுறது மூலமாக அது பெட்டர் ஆன்சர்ஸ் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு அது ரிமெம்பர் பண்ணிட்டுன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஜாப் சம்மந்தமாக டவுட் கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்கனவே தெரியும் நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு. அப்போ அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்கிற டெக்ஸ்ட்டு வந்து இங்கே அப்பியர் ஆகும். அதை வச்சு அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஜாபில் டவுட் கேட்குற நேரம் நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு கண்டுபிடிச்சி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சம்மந்தமான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும். ஆனால் சப்போஸ் நீங்கள் அந்த மெமரிஸே யூஸ் பண்ணாதுன்னு சொன்னால் ஒன்று டெம்பரரி இது போய் சேட் பண்ணணும், இல்லைன்னா இங்கே வந்து அந்த மெமரியை இங்கே டிலீட் பண்ணிடலாம். இல்லை பல்காக டிலீட் பண்ணுறேன்னா கிளியர் ஆல் மெமரிஸ் கொடுத்து எல்லா மெமரியுமே ஒரே நேரத்தில் கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். Next speech control. Speech கண்ட்ரோலில் வாய்ஸ் நீங்கள் மாற்றணுன்னா மாற்றிக்கொள்ளலாம். ஆட்டோ டிடெக்டில் நீங்கள் யூஸ்வலாக மோஸ்ட்லி என்ன லாங்குவேஜில் பேசுவீங்களோ அதை வேணால் செலக்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழில் தான் பேசுவேன்னா தமிழ். டேட்டா கண்ட்ரோலில் வந்துட்டு இதில் வந்து improve model for everyone. நீங்கள் உங்கள் டேட்டாவை எல்லாத்தையுமே ஃபுல்லாக ChatGPT கொடுக்கறது தான் டிஃபால்ட். இல்லை இதை கிளிக் பண்ணால் டேர்ன் ஆஃப் பண்ணுறதுக்கும் இருக்கும். ஆனாலுமே அவங்க ஒரு அளவு டேட்டா கலெக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஷேர்ட் லிங்க்ஸ், நான் இது வரைக்கும் என்னென்ன லிங்க்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன்னு ஒரே விண்டோவில் பார்க்கணுன்னா இதில் பார்க்கலாம். அப்புறம் எக்ஸ்போர்ட் டேட்டா இல்லை டிலீட் அக்கௌண்ட் ஆப்ஷன் இருக்குது. பில்டர் ப்ரொஃபைல், இது என்னென்னா பேசிக்காக இப்போ உங்களுக்கு அக்சஸ் இல்லை GPT create பண்ணுறதுக்கு. ஆனால் ப்ரோ மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பில்டர் ப்ரொஃபைல் லிங்க்குகளையுமே இங்கே பண்ணலாம். உங்கள் நேம் கஸ்டமைஸ் பண்ணலாம். அப்புறம் வெப்சைட் ஒரு லிங்க் பண்ணலாம். LinkedIn, GitHub, X profile link பண்ணலாம். இமெயில் அது எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். பில்டர் ப்ரொஃபைல் ப்ரோ மெம்பருக்கு மட்டும்தான் இது யூஸு, ஃப்ரீ மெம்பருக்கு யூஸ் இல்லை. கனெக்டட் ஆப்ஸ்னால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு கூகுள் டிரைவ், மைக்ரோசாஃப்ட் இதெல்லாம் கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது இங்கே காமிக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். Next security. So multi factor, two factor authentication நீங்கள் எனேபிள் பண்ணணுன்னா டூ ஃபேக்டர் எனேபிள் பண்ணிக்கலாம். இல்லை லாக் அவுட், ChatGPT இந்த அக்கௌண்ட் எந்தெந்த டிவைஸில் லாகின் இருக்கோ எல்லாத்தையுமே ஒரே இடத்துல லாக் அவுட் பண்ணணும்னு நினைக்கிற நேரம் இது எல்லாமே லாக் அவுட் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே ChatGPT. ChatGPTயில் எல்லா டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்பிளைன் உங்களுக்கு இப்போ பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் க்ரியேட்டிவ் ப்ராம்ப்ட்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் ப்ரோ மெம்பர்ஷிப்பில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுக்குனே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.